வணக்கம். வீடு அப்படின்னா இன்பம், துன்பம், பிரச்சனைகள்னு ஏராளம் இருக்கும். இதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் கூட சில வீட்டில் இறந்தவங்களோட சில பொருட்களை வைக்கிறதுனாலும் இந்த பிரச்சனைகள் தொடரும்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவை என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் இறந்தவங்களோட சில பொருட்களை அகற்றுவதன் மூலம் குடும்பத்தினர் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதில் முதலாவது இறந்து போனவங்களோட ஆடை. ஏராளமானோர் இறந்தவர்களின் ஞாபகமாக அவங்களோட உடையை வைத்திருப்பாங்க. சிலர் அதை உபயோகப்படுத்தவும் செய்வாங்க. அது மிகவும் தவறு. இறந்தவர்களோட உடையை எக்காரணம் கொண்டும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. இதே மாதிரி இறந்தவர்களோட காலணிகள், கை கடிகாரங்கள், தங்க நகை உள்ளிட்டவற்றை பயன்படுத்தக்கூடாது. மேலும் இறந்த நபர் பயன்படுத்திய படுக்கை அப்புறம் பாயை பயன்படுத்தக்கூடாது. மீறி பயன்படுத்துவதன் மூலமாக நம்மளோட பணிகள் தடைப்பட்டு பிரச்சனைகளில் முடியும். அதனால் இறந்தவர்கள் உபயோகப்படுத்திய பொருட்களை வீட்டில் வச்சுருந்தோன்னா அதை ஆற்றில் மிதக்க விடணும், இல்லைன்னா எரிச்சு விடணும். தங்க நகை உள்ளிட்டவற்றை அப்படியே நம்ம பயன்படுத்தாமல் அதை உருக்கி வேறு ஏதாவது நகையாக நம்ம வடிவமைச்சு போட்டுக்கலாம். ஆனால் அவங்க பயன்படுத்தின வடிவத்தில் அதே நகையாக நம்ம உபயோகிக்கிறத கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.